Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குங்க. செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துக்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாத பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதம் 2024 10வது மாதம். 2024 9 மாதம் முடிந்து 10வது மாதம் ஸ்டார்ட் ஆக போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, 10வது மாதம் வந்துருச்சு. எல்லாருக்குமே வந்து ஒரு கண்மூடி கண் திறந்தது மாதிரி 9 மாதம் முடிஞ்சிருக்கும். இந்த 9 மாதத்தில் நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திச்சிருப்பீங்க. ஒரு சில மாதங்கள்லாம் ரொம்ப ஏன்டா இந்த மாதம் இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க. இப்படி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதமாவது நம்மளுக்கு தலையெழுத்து நல்லபடியாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் பலனடையணும். அதனால தான் இந்த வீடியோவை வந்து மீன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் என்று சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாத பலன்களை முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி மேஷ ராசியிலிருந்து கும்ப வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் கும்பராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு போட போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. மீன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அக்டோபர் மாதம் சிறப்புன்னு பார்க்கும்போது நிறைய சிறப்புகள் வந்து சொல்லலாம். அக்டோபர் மாதத்தில் ஒரு எச்சரிக்கையும் இருக்குது. சூரிய கிரகணமானது நடக்க போகுது. அதனால் அக்டோபர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ள வெற்றி மேல் வெற்றி பெறுற மாதிரி கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே பயங்கரமான வளர்ச்சியானது ஏற்படும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், ராகு, கேது இந்த மாதிரி முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியானது பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க இருக்கு. இதனுடைய தாக்கம் தான் 12 ராசிக்காரங்க மீது இருக்கும் என்று சொல்லப்படுது. இதில் யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தனித்தனியாக வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். மேலும் அக்டோபர் மாதத்தில் இந்த 6 கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகளுமே ஒரு பயங்கரமான பயிற்சி என்று ஜோதிட ரீதியாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. இதன் காரணமாக மேசத்திலிருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுக்குமே நல்ல தாக்கங்கள்லாம் வந்து ஏற்படும். அதில் மீன ராசிக்காரங்க நீங்கள் எந்த அளவுக்கு அக்டோபர் மாதம் ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜொலிப்பீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய பயங்கரமான கிரக பயிற்சிகள் பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் 3ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 1ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 18ஆம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 19ஆம் தேதி புதன் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் 30ஆம் தேதி ராகு பகவான் மீன ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. இதனோட அடிப்படையில் தான் மீன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. மீன ராசிக்காரங்க உங்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் 2024க்கானதை சொல்ல போகிறேன். ஸோ முழுமையாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. மீனராசி புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மீனராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் சூரிய புதன், அஷ்டமஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. எப்போதும் இன்முகத்தோடு இனிய பேச்சோடு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு நீங்கள் எல்லாரிடமும் பழகி எல்லாரையுமே உங்கள் பால் ஈர்த்து கொள்வதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நண்பர்கள் ஓடி வந்து உதவி வந்து உங்களுக்கு செய்வாங்க. செய்தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும். பொருளாதாரம் மிகவும் சிறப்பாக உங்களுக்கு அமையும். பங்கு வர்த்தகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். விரக்தி மனப்பான்மையை விட்டொழித்து விட்டு நம்பிக்கையை சின்னமாக வந்து வைத்துக்கோங்க. அப்படி நீங்கள் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டிய மாதம் அக்டோபர் மாதம். அப்புறம் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் உழைக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஆலய திருப்பணிகளுக்காக செலவு செய்து புகழடைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். மனதில் கூட வைராகியமானது உங்களுக்கு கூடும். புதிய சேமிப்பு திட்டங்களில் சேரணும், அது ரொம்ப முக்கியம். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தாள்கள் வந்து சேரும். இல்லத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இனிதே நடக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு பாசிட்டிவாக அக்டோபர் மாதம் இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவது ஈஸியாக அமையும். எதிர்பாராத வருமானம் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமாக வெளியூர்லேருந்து தங்கியிருந்தவர்கள் குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சிறப்பான முன்னேற்றம் வந்து காணப்படும். போட்டியாளர்களால் உங்கள் வாடிக்கையாளர்களை உங்களுடைய வசம் ஈர்க்க முடியாது. அதே போல் நீங்களும் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அது வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு நுணுக்கமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை. அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் உங்கள் ஆர்வமானது அதிகரிக்கும். அதன் மூலம் நன்மதிப்பை பெறுவது ஈஸியாக அமையும். அப்புறம் பெற்றோர், ஆசிரியர் மட்டுமின்றி அனைவரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்வீங்க. சிலருக்கு வேலைவாய்ப்பும் படிக்கும்போதே அமையக்கூடிய சான்ஸ் அக்டோபர் மாதம் இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகளானது கிடைக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றங்களானது காணப்படும். உங்கள் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டணும். வண்டி வாகன வசதிகளானது அமையக்கூடும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பலரும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சி வந்து இருக்கும். மேலிடத்திலிருந்து முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. உங்கள் சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதை கிடைக்கும். பொருளாதார நிலையிலும் திருப்திகரமான முன்னேற்றம் காணப்படும். அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அப்புறம் பெண்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் நிரம்பி காணப்படும். குடும்பத்தாருடைய அன்பையும் நன்மதிப்பையும் குறைவர பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சிலருக்கு திடீர் திருமண வாய்ப்பு கிடைக்க பெறும். அதை வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் புரட்டாதி 4ஆம் பாதங்களில் பிறந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் கவலை நீங்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடணும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். தடைப்பட்ட நிதி உதவி கிடைக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அப்புறம் உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஏற்கனவே வரவேண்டி இருந்து வராமல் நின்ற ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய வேலை பளு வீண் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சிலர் பழைய வீட்டை புதுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அதை புதுப்பிக்க முடியும், வெற்றியாகும். அப்புறம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வாகனம் மூலம் ஆதாயம் உண்டாகும். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். அதுக்கப்புறம் மனக்குழப்பம் தீரும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிக்கணும். கண்டிப்பாக தேவையான உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
ஸோ அவ்வளோதாங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் எந்த மாதிரி சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக ராசி பலனில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்களா இந்த பலனை பார்த்து பயனடையட்டும். மேலும் கண்டிப்பாக இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.